chinna ponnu, ஏ chinna ponnu.
அட வாங்கக்கா. ஏக்கா உங்களுக்கு 100 ஆயுசு வந்துடுங்க. இப்பதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுல இருக்கீங்களா இல்லைன்னா வெளியே கடைக்கு போயிட்டாளான்னு கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களே நேரா வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
100 ஆயுசெல்லாம் ஒண்ணு வேண்டாம்மா, இருக்கிற வரைக்கும் நிம்மதியா உள்ள சோத்தையும் கஞ்சியும் குடிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும்.
ஆமாக்கா, வேற என்ன செய்ய?
இந்த chinna ponnu முருங்கைக்கீரை நீ நேத்துக்கே கேட்டில்ல?
ஆமாக்கா, 2-3 நாளா ஒரே தலை சுத்தல் பார்த்துக்கிடுங்க. அதான் முருங்கைக்கீரையை கொஞ்சம் சூப்பு போட்டு குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன் பார்த்துடுங்க.
ஆமா chinna ponnu, ஒரு 5-6 சின்ன உள்ளி, வெள்ளைப்பூடு, அப்புறம் சீரகம், கொஞ்சம் முருங்கைக்கீரை இவ்வளத்தையும் போட்டு நல்லா சூப் வச்சு குடி. கொஞ்சம் இந்த தலை சுத்தல் எல்லாம் சரியாகும் பாத்துக்க.
வீட்டுல ஒரே டென்ஷனுக்கா, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு எல்லாத்தையும் சரி பண்ணி முடிக்கிறதுக்குள்ள கடைசியில எனக்கே தலை சுத்து வந்துட்டு பார்த்தேலா.
என்ன செய்ய chinna ponnu, வீடுன்னு இருந்தா பிரச்சனையெல்லாம் இருக்கதான் செய்யும். அதான் இப்ப உன் பிரச்சனை எல்லாம் சரியாயிட்டுல, இனி கொஞ்சம் நிம்மதியா இரு.
ஆமாக்கா, இனி உள்ளதை நல்லா தின்னுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து என் உடம்ப பாத்துக்கிடணும். இவ்வளவு நாளா வீடு வீடுன்னு எல்லாரையும் பார்த்ததெல்லாம் போதும்மா சாமி.
chinna ponnu, அப்ப இனிமேல் தான் உனக்கு விடிவு காலமே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லு. ஹலோ ஏடி.
ஆஹா, என்னது ஹலோ ஏட்டியா? விடிவு காலமே இப்பதான் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி வாய முடிக்கல, விடிவு காலத்தை இருட்டாக்கிறோம் உங்களுக்கு.
என்ன chinna ponnu, என்னாச்சு?
ஏக்கா, என் மாமியா கிழவிக்கு நான் நிம்மதியா இருந்தாலே பிடிக்காதுக்கா. பத்தேலா போன்ல ஹலோ ஏட்டின்னு பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஹலோ மக்கா. அட ஆமா, ஹலோ மக்கானே, உன் மாமியாரி பாசத்தை பொழியெல்லாம் செய்தாவோ? chinna ponnu, உன் மாமியார் உன் சம்மந்திக்காரிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்கேன்.
நினைக்காதேக்கா, அவளே தான். என் மாமியாரு அவங்களா அமைதியா இருக்கலாம்னு நினைச்சா கூட அவங்க கிறகம் அவங்கள சும்மா இருக்க கூடாதுல்ல. அதான் காலையிலேயே போனை எடுத்து மாவளுக்கு போனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஏன் chinna ponnu, ஒருவேளை உன் சம்மந்திக்காரி அவன் மாமியார் வீட்டுக்கு போனது உங்க மாமியாருக்கு பிடிக்கலையோ?
என்ன இதுன்னு எனக்கு தெரியலையேக்கா. காலங்காத்தால அவளுக்கு போன் பண்ண வேண்டிய அவசியம் என்னவா? என் மாமியாரு அப்படியே என்கிட்ட நடிக்க வேண்டியது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என் மவ தான் அப்படி இப்படின்னு. இப்ப மவளை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி விட்டுக்கிட்டு அப்படியே பாசத்துல பொங்கி வழிஞ்சுக்கிட்டே இருக்காவோ. இன்னைக்கு போய்கிட்டு எங்க மாமியார் உண்டு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டோம்ல.
ஏன் chinna ponnu நில்லு, உன் மாமியார்கிட்ட சண்டை கிண்ட போடுறாத.
சண்டை இல்லக்கா சண்டை. இன்னைக்கு என் மாமியார் கிளவி ஒரேடிய மண்டைய போட போறாவ பாருங்க.
ஐயோ, சும்மா இருந்த பிள்ளைய சீண்டி விடுதாவள. chinna ponnu வேற கோவத்துல போறாள. chinna ponnu, ஏ chinna ponnu நில்லு. ஏடி மக்கா, மாமியார் வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கீல்ல?
பாத்தேடாக்கா, மவகாரிக்கிட்ட என் மாமியார் என்ன கேள்வி கேட்காவோன்னு. எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கியாவா? அப்போ பிரச்சனை இருந்தா உடனே பொட்டி படுக்கை தூக்கிட்டு வான்னு சொல்லிடுவாங்களோ?
ஆமா அதானே, உங்க மாமியாருக்கு கொஞ்சம் பேச்சு ஓவரா தான் இருக்கு. ஆமாம்மா, நான் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல சந்தோஷமா இருக்கேன் எங்க மாமியார் வீட்டுல.
அப்படியே மக்கா, கேட்கவே எனக்கு இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு பத்துக்க. மாமியாக்காரி உன்கிட்ட எதுவும் குத்தம் குறையெல்லாம் சொல்ல மாட்டாள மக்கா? சொல்ல மாட்டாவம்மா. அதான் நான் இப்ப வீட்டுக்கு வரும்போது எனக்கு 2 வண்டி நிறைய சீர் சனத்தி கொடுத்து அனுப்புனேல்ல, அத பார்த்து என் மாமியாருக்கு ஒரே சந்தோஷம் பத்துக்க. அதுல இருந்து என் மாமியாரு என்ன உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குதாவம்மா. நம்ம அதை பத்தி தான் இவகிட்ட கேட்க கூடாதுன்னு நினைச்சோம். இவ என்னடா கரெக்டா அதை பத்தியே பேசுதாள. ஏம்மா லைன்ல தான் இருக்கியா? ஆமாக்கா, லைன்ல தான் இருக்கேன். ஏம்மா 2 வண்டி நிறைய சீர் சனத்தி தந்தேல்ல, எல்லா பொருளும் நல்லாதான் இருக்கு. ஆனா சீர் சனத்தி எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனாவா என்ன இவ இழுக்கா, ஒருவேளை பழைய பொருள்னு தெரிஞ்சு போச்சோ? என்னடி மக்கா சொல்ல வர? அது வேற ஒண்ணு இல்லம்மா, வண்டி நிறைய பொருள் எல்லாம் கொண்டு வந்தோம் பத்தியா, அந்த பொருளுக்கு மேல ஒரு தார்பாய விரிச்சு கொண்டுட்டு வந்திருக்கலாம். காத்து வேற பயங்கரமா அடிக்கு பத்தியா, ரோட்டில் உள்ள தூசி எல்லாம் அந்த பொருளுக்கு மேலதான் அவ்வளவு தூசியா படிஞ்சு கிடக்கு பத்துக்க. காத்தடிச்சு அவ்வளவு தூசியும் பொருள் மேல படிஞ்சு கிடக்குன்னு சொல்லுதா. சரியான கிறுக்கி இவ. பொருள் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தெரியல இவளுக்கு. நம்ம ஏற்கனவே கொடுத்த பொருளை தான் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்னு. ஏம்மா, இங்க பக்கத்து வீட்டு கவிதாவோட மாமியாரு நாங்க சீர்வரிசையோட வண்டியில வந்து இறங்கணும்ல, அத பாத்துக்கிட்டு மூக்குக்கு மேல விரல வச்சுதான் பாத்துக்கிட்டு நின்னவ பாத்துக்க. அப்படியே மக்கா, அப்ப தெருவுல உள்ள எல்லாரும் பாத்துருப்பாவளா? எல்லாருமே சேர்ந்து கண்டிச்சில போட்டிருப்பாவோ?
பார்த்து என் மாமியார என் சம்மந்திகாரி எங்கிருந்து அனுப்பின உடனே என்ன சொன்னாவோ, எப்பாடா இப்பதான் பீட ஒளிஞ்சுது, இனிமேல் தான் என் வீடே நிம்மதியா இருக்கும் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடந்தாவோ. இப்ப என்னடான்னா மாமியார் வீட்டுல நிம்மதியா இருக்கியா, அப்புறம் தெருவில் இருக்கப்பட்ட எல்லாரும் உன்னை பார்த்து கண் திருஷ்டி போட்டுட்டாவளான்னு எவ்வளவு அக்கறையா பேசிக்கிட்டு இருக்கவனு பாத்தியலக்கா.
ஆமா chinna ponnu, உன் மாமியாருக்கு நேரத்துக்கு ஒரு பேச்சால இருக்கு.
ஆமாக்கா, நீங்களே இப்ப கண் கூட பாத்துட்டேலா, நான் சொன்னா கூட நம்ப மாட்டேன்ல. மகா கிட்ட ஒரு பேச்சு, என்கிட்ட ஒரு பேச்சு, ஆக மொத்தம் மாமியார் கிழவி இங்கேயும் அங்கேயுமா நடிப்பு நடிச்சுக்கிட்டு கிடக்காவோ. இதையெல்லாம் பார்த்து நம்பிக்கிட்டு நானும் என் மாமியார் நல்லவன்னு செல வைக்கணுமாம்ல.
என்ன அநியாயமா இருக்கு chinna ponnu இதெல்லாம்.
பாருங்கக்கா, அப்ப இவ ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா chinna ponnu, நீ சொன்ன மாதிரி அம்மையும் மவளும் உன்கிட்ட நடிக்கதாமா செய்தாவோ?
ஏக்கா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா, எனக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
சரி விடு, சும்மா மறுபடியும் பிரச்சனை இழுத்துட்டு கிடக்காத. இப்பதான் நிம்மதியா இருக்கலாம்னு பேசிக்கிட்டு இருந்த, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை கிளப்பி சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்காத.
ஏக்கா எங்க வீட்டு நிலைமை தெரிஞ்சு இப்படி பேசுதியாக்கா, நானாக்கா சண்டையை முட்டி விடுதேன்.
ஏ chinna ponnu, நான் ஒன்ன குத்தம் சொல்லல, உன் நிலைமையெல்லாம் எனக்கு புரியுது. இப்ப நீ இடையில போய் ஏதாவது வம்பு தும்புன்னு பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் எல்லா பழியும் உன் மேலாம் தூக்கி போடுவாவோ, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்னு சொல்லுவாவோ. நீயே மயக்கமா வருது, எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. போ போய் அந்த கீரையை சூப்பு வச்சு குடி, கொஞ்சம் தெம்பா இரு. ஏம்மா, எங்க அத்தை என்ன துணி காய போட கூப்பிடுதாவம்மா, நான் அப்புறமா பேசுனேன். என்ன? என்ன மக்கா சொல்லுதா, துணி காய போட கூப்பிடுதாவளா? ஆமாம்மா, நானும் எங்க அத்தையும் சேர்ந்துதான் துணியெல்லாம் துவைச்சு போட்டோம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து காய போடலாமேன்னு தான் எங்க அத்தை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா பாத்துக்க. நான் அப்புறம் பேசுனேன் என்ன? சரிம்மா, போனை வைக்கேன். பாய் பாய். சரிம்மாக்கா. அப்பாடா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
இருக்கும் தே இருக்கும், உங்களுக்கு இப்பதானே மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
மருமோள, மரகதம், நீங்க எப்ப வந்தீங்க?
ஆசை மவ கிட்ட நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருந்தேல்ல, அப்பமே வந்துட்டேன்.
என்ன மருமோள, முகத்தை கோவமா வச்சு பேசுற மாதிரி இருக்கு? ஆமா பரிமளா பாட்டி, நீங்க நேரத்துக்கு ஒரு மாதிரி ஆளுக்கு ஒரு மாதிரில பேசிக்கிட்டு இருக்கிய. உங்களை தான் மலை போல நம்பி இருக்கா உங்க மருமவ. ஆனா நீங்க இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்செல்லாம் இருக்கு. மருமவள, இப்ப நான் என் மவகிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதை கேட்டுட்டு நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கியோ?
ஆமா பின்ன என்னத்தே, என்கிட்ட அவளை பத்தி பீட அப்படின்னு சொல்லுதிய, இப்ப அவகிட்ட நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிய.
மருமவள, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. 2 நாளைக்கு முன்னாடி என் மவ போனா அங்க எப்படி இருக்காளோ ஏது இருக்காளோன்னு கொஞ்சம் விசாரிக்கேண்டமா.
விசாரிங்க தே, உங்க மவளை பத்தி நீங்க எப்படி வேணாலும் விசாரிங்க. அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட அவளை பத்தி தப்பு தப்பாலாம் சொல்லுதிய?
ஆமா பரிமளா பாட்டி, ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே மாதிரி பேசலாம்ல. அங்க ஒரு பேச்சு இவகிட்ட ஒரு பேச்சாலாம் இருக்கு. அதனால தானே உங்களை நம்ப முடியல. ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. இங்க பாரு மருமவள, எந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆயிட்டுனா அதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியணும்ல.
என்னத்தை சொல்லுதிய? கன்ஃபர்மேஷனா?
அட ஆமா மருமவள, என் மவ 2 நாளைக்கு முன்னாடியே பொட்டியை கட்டிக்கிட்டு 2 வண்டி நிறைய பொருள் எல்லாம் அள்ளிக்கிட்டு அவ மாமியா வீட்டுக்கு போயிட்டா. ஆனா அங்கேயும் மறுபடியும் சண்டையை போட்டுக்கிட்டு திரும்ப இங்க வரமாட்டான்னு என்ன உத்தரவாதம்? ஏ பாட்டியோ, நீங்க பேசுறத பார்த்தா உங்க மவளை நீங்களே இங்க வந்துருன்னு சொல்லிருவிய போலுக்க. அட நீ வேற மரகதம், அங்க அவ எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு தெரிஞ்சாதானே நமக்கு என்ன நிலைமைன்னு தெரியும். உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாததா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு செத்து போன மாதிரி நடிச்சு என் மவளை அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். அதுக்குண்டான பலன் தெரியாண்டமா.
என்னத்தை சொல்ல வர்றிய? ஒண்ணுமே புரிய மாட்டேக்க.
என் மருமவள என் நடிப்பு சக்சஸா இல்லையான்னு எனக்கு தெரியாண்டமா. என் மவ அங்க மாமியார் வீட்டுல எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு தெரிஞ்சாதானே அவங்க வருவாளா இல்லைன்னு அங்கே இருப்பாளான்னு தெரிஞ்சுக்கிட முடியும். சொல்ல போனா என் நடிப்பு சக்சஸ் ஆயிட்டு மருமவள, சக்சஸ் ஆயிட்டு. என் மவ அவ மாமியார் வீட்டுல நல்லா சந்தோஷமா இருக்காளாம். அவங்க மாமியாரும் இவள நல்லபடியா பாத்துக்கிட்டுதாங்களாம். அப்படியே பரிமளா பாட்டி, பரவாயில்லையே. ஆமா மரகதம், அவ அங்க எந்த சூழ்நிலையில இருக்கான்னு நம்மளும் தெரிஞ்சுக்கிடணும்ல. அதுக்குதான் போன் பண்ணி கேட்டேன் பாத்துக்க. என் மவள அவ மாமியாரு உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குதாவா. மருமவள, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இனி நம்ம வீட்டுல நம்ம ராஜாங்கம் தான்.
எது உங்க ஐடியா தெரியாம ஒரு நிமிஷம் உங்களையே நான் தப்பா நினைச்சிட்டேனதே.
அதுக்குதான் மருமவள சொல்றது, கண்ணால் காண்பதும் பொய், காதால கேட்கதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
பரிமள பாட்டியோ சரியா சொன்னிய போங்க. சரி மருமோள, அதான் சொல்லிட்டோம்ல, இனி நம்ம வீட்ல நம்ம ராஜாங்கம் தான், நம்ம இஷ்டம் போல இருந்துக்கிடலாம்.
சரிங்க தே.
ஆமா, என் பேராண்டி எங்க தூங்கிட்டு இருக்கானா?
ஆமா தே, இப்பதான் இட்லி கொடுத்த பாத்துக்கிடுங்க, தூங்கிக்கிட்டு இருக்கான்.
என் பேராண்டி தூங்கிட்டு தானே இருக்கா, எப்படி ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் எந்திரிப்பான். நீ அது வரைக்கும் யார் வீட்லயாவது போய் பாடு பேசணும்னா பேசிட்டு வா. மரகதம் முருங்கைக்கீரை கொண்டுட்டு வந்திருக்கான்ல, நான் சூப்பு போட்டு வைக்க மருமோள.
சரிங்க தே. எத்தே, நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பிய, நான் வெளியே போய் பாடு பேசவா?
ஆமா மருமோள, நீ தானே பிள்ளைய காலையில இருந்து பாத்துக்கிட்டே இருக்க, அவன் தூங்கிக்கிட்டு இருக்காம்ல, இப்போ உனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேண்டாமா? கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ் ஆகாண்டாமா? போ வெளியே போய் யார் வீட்லயாவது போய் உட்கார்ந்து பாடு பேசிட்டு வா. <laughs> chinna ponnu பாத்தியா உங்க மாமியார் எப்படி சொல்லுதா பொண்ணு, இனி உன் காட்டுல அடமழை தான் போ. வா chinna ponnu, கமலா வீட்டுக்கு போவோம்.
சரிக்கா, நேற்றுக்கு இந்த கமலக்கா எங்க வீட்டு பக்கம் வாயான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாவோ. நானும் எங்க வீட்டுல நிறைய வேலை கிடக்குக்கா, என்னால வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி, இப்ப நேரம் கிடைச்சிருக்கலாம், வாங்க போயிட்டு வருவோம். எத்தே, கமலாக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னா?
சரி மருமோள, போயிட்டு வா. நீ வரும்போது உனக்கான முருங்கைக்கீரை சூப்பு ரெடியா இருக்கும்.
சரிங்க தே. ஏக்கா வாங்க போவோம்.
சரி chinna ponnu. பாவம் என் மருமவ, என் மவளை இவ்வளவு நாளா மாமியார் வீட்டுக்கு அனுப்பதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு நான் அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது. ஐயோ, இவ்வளவு நேரமா போனை கையில வச்சுக்கிட்டே இல்ல என் மருமக கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். என் மவ கேட்டாளோ என்னவோ தெரியலையே. இல்ல இல்ல, நல்ல வேளை போனை கட் பண்ணிருக்க உங்களுக்கு. நல்ல வேளை போனை அமர்த்திட்டு தான் பேசியிருக்கோம். இல்லன்னா இந்நேரம் அவ காதுல விழுந்திருந்தனா ரெண்டு வண்டியோட மறுபடியும் திரும்பி வந்திருப்பா. சரி, என் பேராண்டி தூங்குதானான்னு லேசா எட்டி பார்த்துட்டு அந்த ஆளை போய் முருங்கைக்கீரை சூப்ப வைப்போம். பேராண்டி மக்களே, மருமோளா சம்மந்தி அம்மா கிட்ட போன்ல பேசிட்டியா? ஆமாத்தே, எங்க அம்மா கிட்ட பேசிட்டே. நான் போன்ல பேசிட்டு வர்றதுக்குள்ள அவ்வளவு துணி நீங்களே ஒத்தையில காய போட்டுட்டேல. நானும் வந்திருப்போம்ல தே. ஆஹா, இங்க என்ன நடக்கு? மாமியார் மருமோள நின்னு அளவோல பாடு பேசிட்டு நிக்காவல. சுசிலா 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட அவ மருமோளை பத்தி அப்படி இப்படின்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப மருமக கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பாடு பேசுறாள. ஏத்தாடி, எந்த நேரத்துல யார் எப்படி மாறுவாவோன்னு யாரையுமே நம்ப முடியலம்மா. ஆனா விடு மருமோள, அத எல்லா துணியையும் காய போட்டுட்டோம்ல, இது என்ன பெரிய வேலையா? எத்தி ஒத்தேல அவ்வளவு துணியையும் புளிஞ்சு காய போட்டிருக்கேல தே, உங்களுக்கு கையெல்லாம் வலிச்சிருக்கும்ல. ஏ அப்பா அப்பா அப்பா, துணிய புளிஞ்சு மாமியார் காய போட்டுட்டாங்களா, கை வலிக்குமாம்ல. மாமியார் மருமோள புதுசா அப்படியே பாசத்தை பொழியல செய்தாவோ. இருக்க கூடாத, அப்படி இருக்கவே கூடாத.
என்ன சுசீலா, வாங்கக்கா. என்ன மாமியாரும் மருமகளும் உங்க பரவாசல்ல நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்க மாதிரி இருக்கு? பாடு பேசலக்கா, துணி நிறைய கிடந்துல அவளத்தையும் ரெண்டு பேருமே சேர்ந்து துவைச்சு எடுத்து வச்சோம். அதை கொண்டு காய போடலாமேன்னு காய போட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்களும் வந்துட்டிய. என்னது, நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து துணியை துவைச்சேடா? ஏன் உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்குல்ல? பாட்டியா, எங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கு. ஆனா அதுல துவைச்சா சரியா அழுக்கெல்லாம் போக மாட்டேங்குல்ல. அதான் நானும் எங்க அத்தையுமா சேர்ந்து எல்லா துணியும் துவைச்சு போட்டோம் பாத்துடுங்க. கையில துவைச்சு போட்டதுனால துணியெல்லாம் எவ்வளவு பளிச்சு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்க பாட்டியோ. ஆமா, நல்ல பள பளான்னு துணி புதுசு கணக்கெல்லாம் மின்னுது. ஆமாக்கா, இந்த வாஷிங் மிஷின்ல துவைச்ச துணி எல்லாம் சரியா அழுக்கு போக மாட்டேங்குது பாத்துக்க. காலர்ல எல்லாம் அழுக்கு அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கு பாத்தியா. அது இன்னொரு நேரம் துவைக்க வேண்டியதா இருக்கு. அதான் சரி போட்டு நேரம் இருக்க நம்ம கையிலே எல்லா துணியும் துவைச்சு போட்டுருவோமேன்னு தான் நானும் என் மருமகனும் பாதி பாதி துணியா துவைச்சு போட்டேன் பாத்துக்க. யாத்தாடி, எலியும் புனையுமா இருந்தவளுவா இன்னைக்கு ரெண்டு பேருமெல்லாம் சேர்ந்து ஒன்னா ஒத்துமையா துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்காளுவா. இதை பார்த்து எனக்கு மனசே படபடன்ல இருக்கு. ஏ சுசீலா, இங்க வாயா. என்னக்கா? இங்க பாரு, வாஷிங் மிஷின்ல துவைச்சா அழுக்கெல்லாம் போவாதுன்னு எவ சொன்னா? யாரு சொல்லணுங்க, என் மருமக தான் சொன்னா. நல்லா சொன்னா போ. ஏன் இவ்வளவு நேரமா நீ ஒரு பழைய வாஷிங் மிஷின் வச்சிருந்தேல்ல, அதுல தானே துவைச்சு போட்டு கிடந்த? அப்பெல்லாம் என்ன துணியில அழுக்கு போவாமலே இருந்துச்சு. இப்போ மருமக கொண்டு வந்த வாஷிங் மிஷின்ல துணியை துவைச்சேன்னா வாஷிங் மிஷின் சீக்கிரமா நாசமா போயிரும்ல. அதுக்கு பயந்துதான் அவ உன்கிட்ட அப்படி பொய் சொல்லியிருக்கா, வாஷிங் மிஷின்ல துவைச்சா அழுக்கெல்லாம் போவாதுன்னு. என்னக்கா இப்படி சொல்லுதிய? அட ஆமாங்க, உன் மருமக உன்ன வேலை வாங்குறதுக்கு தான் இப்படி எல்லாம் பொய் சொல்லியிருக்கா. துணியை துவைச்சு அலசி போட்டேன்னு சொன்னால ஏன் உன் கூட நின்னு அவள துணியை புழிஞ்சு காயப்பட வேண்டியதுதானே? அதுக்குள்ள அம்மாக்காரி போன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அரை மணி நேரமா போய் உட்காந்து போன் பேசிட்டு வராள்ல. என்ன ரெண்டு பேரும் மட்டும் தனியா பாடு பேசிக்கிட்டு நிக்காவோ? ஏத்தே என் மாதிரி இரு, உங்க அத்தை கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இப்ப வருவா. ஏக்கா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. என் மருமக இப்ப என் மேல நல்லா பாசமா தான் இருக்கா. அவங்க வீட்டுல அவங்க அம்மா, அண்ணே, மைனிகாரி எல்லாரும் நல்ல புத்திமதி எல்லாம் சொல்லி தான் அனுப்பியிருக்காவோ. காலையில எல்லாம் சாப்பாடெல்லாம் அவ தான் செஞ்சா. சரி ஒத்தையில துணியை துவைக்காலேன்னு நான் தான்க்கா துணியை கூட மாட நின்று துவைச்சு கொடுத்தேன். பேசாம இரு, அதெல்லாம் ஒரு நடிப்பா இருக்கும். ஏன் உன் மவன் நல்ல வேலை பார்த்து கை நிறைய சம்பளம் வாங்குதாம்ல, வீட்டுல ஒரு வேலைக்காரியை போட வேண்டியதானே? என்ன பாட்டி சொல்லுதிய, எங்க வீட்டுக்கு வேலைக்காரி வைக்கணுமா? யாத்தாடி, இவ மாமியா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இவ காது கொடுத்து கேட்டு வந்துட்டாளே. சரி எதையாவது சொல்லி சமாளிப்போம். அது ஒண்ணு இல்ல மருமோள, வயசான காலத்துல எனக்கும் நிறைய வேலையை பார்க்க முடியாது. அதான் என் மவன் நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குதாம்ல, ஒரு சம்பளத்துக்கு வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை போட வேண்டியதானே, அவ எல்லா வேலையும் பார்த்து தருவாளான்னு இந்த அக்கா சொல்லிக்கிட்டு இருக்காவோ, வேற ஒண்ணும் இல்ல. ஏ பாட்டியோ, என்ன பேச்சு பேசுதிய? எங்க வீட்டு வேலையே நாங்களே பாத்துக்கிடுவோம், நீங்க ஒண்ணும் சங்கடப்படாண்டாம். உங்க மருமகளும் ஒத்தையில தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவோ, அப்ப நீங்களும் உங்க வீட்டுல ஒரு வேலைக்காரியை வைக்க வேண்டியதானே? ஏம்மாடி எதுக்கு இப்படி கோவப்படுத? மாமியாரும் மருமகளும் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கியல, அதுக்குதான் ஒரு வீட்டுல ஒரு வேலைக்காரிய வச்சா அவளே எல்லா வேலையும் பாத்துக்கிடுவா, நீங்க நல்லா சாவகாசமா உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு பாடு பேசிட்டு இருக்கலாமேன்னு சொன்னேன். கோவப்படாம என்ன செய்ய? நீங்க உங்க வீட்டு வேலையை பார்க்காம எங்க வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு வீட்டுல வேலைக்காரிய வைங்கன்னு சொல்லுவீங்க, அப்புறம் வேலைக்காரி கொஞ்ச நாள்ல வீட்டுக்காரியே மாறிடுவா.
அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரியை வச்சு நானும் என் புருஷனும் சண்டை போடணும், அந்த ஆளு எங்க மாமியாருக்கு எனக்கும் சண்டை வரணும். இதுதானே ஆசைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிய? நல்லதுக்கே காலம் இல்லப்பா. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கிடக்கல, ஒரு வீட்ல ஒரு வேலைக்காரியை வச்சு எல்லா வேலையும் பாத்துக்கிடுவாளேன்னு சொன்னா என்னமோ நான் என்னமோ உங்க வீட்ல வந்து நின்னுகிட்டு சண்டையை மூட்டி விடுற மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க பாட்டியோ, அதான் நான் சொன்னோம்ல, எங்க வீட்டு வேலை எங்க வீட்டு கஷ்டம் எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிடியோம். நீங்க உங்க வீட்டு வேலையை போய் பாருங்க. எங்களை பத்தி எல்லாம் ஒண்ணு நீங்க சங்கடப்படாண்டாம். ஏன் மருமல வயசானவங்க அந்த அக்கா, அவங்கள பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஏத்தே நீங்க புரியாம பேசாதீ ஏத்தே. நம்ம வீட்டுல பல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த பாட்டி தான். அவங்க வீட்டுல அவங்க மருமகளும் மாமியாரும் நல்ல ஒத்துமையா இருப்பாவோ. ஆனா நாம ரெண்டு பேர் மட்டும் ஒத்துமையா இருந்தோம்னா இவங்களுக்கு கண்ணுக்கு பொறுக்காதுல. அதான் எதையாவது ஒன்ன சொல்லி சண்டையை மூட்டி விடலாம்னு வந்திருக்காவோ. ஏத்தே நானே இப்பதான் தெளிவாகி இங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். மறுபடியும் குட்டைய குழப்பி விடலாம்னு இந்த பாட்டி வந்திருக்காவோ. அவங்க பேச்செல்லாம் கேட்காது ஏத்தே. பாட்டியா சுசீலா, நாம ரெண்டு பேரும் நல்லா பேசி விடுதோம்னு உன் மருமகளுக்கு பொறாம. ஆனா என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் உன்கிட்ட சொல்லி கொடுக்கா. இங்க பாருங்க பாட்டியா, எனக்கு சொல்லி கொடுக்கணும்லாம் ஒண்ணும் அவசியம் இல்ல. உங்களை பத்தி நீங்களே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிய. ஏ அம்மா, உன் மருமக என்ன பொடு படுத்துட்டு வாரா? பக்கத்து வீட்டுக்காரன் பாடு பேச வந்தேன். சும்மா அப்படியே எல்லா பழியும் என் மேல தூக்கி போடாத. எனக்கும் மவையும் மருமகன் குடும்பம் எல்லாம் இருக்கு. என்ன இருக்குல்ல பாட்டியா, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம், அதை போய் நீங்க பாருங்க. எங்க குடும்பத்து பிரச்சனை எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிடியோம். என்ன சுசீலா, உன் மருமகளை பேச விட்டு நீ வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? ஏக்கா, அவ சொல்லதுலயே ஒரு நியாயம் இருக்குலாக்கா. தேவையில்லாம அடுத்த வீட்டு பிரச்சனையில மூக்க நுழைக்காதே தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. பாரா சுசீலாவா, இவ மருமகளுக்கு மிச்சமாலாம் இருக்கா. சரி, அதெல்லாம் இருக்கட்டு. சரி சுசீலா, அம்மா இந்த சீட்டு பணம் வாங்க வரலையா? சீட்டு பணமா? ஆமாக்கா, உங்க மாமியார் ரெண்டு சீட்டு போட்டிருக்காள்ல, அந்த ரூபாயெல்லாம் நேத்து சீட்டு பிடிச்சிருக்காவோ, அந்த ரூபாயை போய் வாங்க போனோம்ல, அதான் கேட்டேன் மத்துக்க. என்ன சுசீலா வாய திறக்காம நிக்க? ஏக்கா, அது பணம் வாங்க வரணும்க்கா. கேட்டியா சுசீலா, நம்ம பக்கத்து தெரு கோசல போன மாசம் சீட்டு பணம் எடுத்து அவ மருமகளுக்கும் மவனுக்கும் தெரியாம அவ பாட்டுக்கு 2 பவுன்ல செயினை வாங்கி போட்டுக்கிட்டாளாம். மவங்கிட்ட இருந்து நல்ல பைசா வாங்கி வாங்கி மாசம் மாசம் சீட்டை கட்டிக்கிட்டு சீட்டு பணத்தை மொத்தமா எடுத்து நகைய வாங்கி போட்டுக்கிட்டால மவங்கிட்டையாவது மருமகிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லாண்டாமா? ஏக்கா, அடுத்த வீட்டு விஷயம் நமக்கு என்னத்துக்குக்கா? அதுக்குல்ல சுசீலா, நீயும் 2 சீட்டு போட்டிருக்க, இன்னைக்கு போய் பணம் வாங்க போற, அது உன் மருமகளுக்கும் தெரியணும்ல. அந்த பணத்தை வாங்கி நீ என்ன பொருளை வாங்க போறேன்னு உன் மவங்கிட்டையும் மருமகிட்டையும் சொல்லணும்ல. சரி, கிழவி இப்ப எதை பத்தி ப்ரூஃப் பண்ண வந்திருக்காவோ? எங்க மாமியாரு எனக்கு தெரியாம பணத்தை வாங்கி வச்சுக்கிடுவாவோன்னு சொல்லாம சொல்லதுக்கு வந்திருக்காவோ. எப்படியா இருந்தாலும் எங்க மாமியார் சேர்த்து வச்சாலும் அவங்க காலத்துக்கு பிறகு எங்களுக்கு தானே வரும். நானும் எங்க மாமியாரும் பேச சிரிச்சுக்கிட்டு இருக்கத பாக்கிறதுக்கு இந்த கிழவிக்கு பொறுக்கல. அதான் அப்படி ஒரு விஷயம் இப்படி ஒரு விஷயம்னு சொல்லி எதையாவது ஒன்ன சொல்லி குட்டைய குழப்பலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவோ. ஏக்கா, ஏன் அவளுக்கு மருமகளுக்கும் தெரியாம நான் என்னக்கா பணத்தை சேர்த்து வச்சிட போறேன்? அதுக்கு இல்ல, நேற்றுக்கு வரைக்கும் உன் மருமக அவ அம்மா வீட்டுல இருந்தா, இன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்திருக்காள்ல, அவளுக்கும் வரவு செலவு கணக்கெல்லாம் தெரியணும்ல. பாட்டியா, எங்க வீட்டு வரவு செலவு கணக்கு எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிடியோம். நீங்க நேத்துக்கு சங்கரண்ணன் கடைக்கு 5 ரூபா கடன் கொடுக்கணுமாம்ல, அத உங்க மருமக கிட்ட போய் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. ஏன் 5 ரூபா கடன் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாமல நான் இருக்கேன், என் மருமக கிட்ட போய் வாங்கி கொண்டு போய் கொடுன்னு சொல்லுத. ஆமா, நீங்க தானே உங்க மருமகளை நல்ல தலையில தூக்கி வச்சு ஆடுவியல, உங்க மருமக கிட்ட தானே எல்லாத்துக்கும் கை நீட்டி வாங்குவிய. அதுக்கு தான் சொன்னேன் உங்க மருமக கிட்ட போய் வாங்கி கொண்டு போய் கடையில கொடுங்கன்னு. பாத்தியா சுசீலா, உன் மருமவ என்ன பார்த்து 5 ரூபாய்க்கு கூட லாய்க்கு இல்லாதவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இது என்னக்கா அவ அப்படி சொல்லிட்டா? கடன் கொடுக்கப்பட்ட 5 ரூபாய பத்தி தானே சொன்னா. இங்க பாருங்க பாட்டியோ, நான் ஒண்ணும் பழைய மேனகா இல்ல, நானே நல்ல தெளிவாகி தான் வந்திருக்கேன். சும்மா என்கிட்ட ஒண்ணு எங்க அத்தை கிட்ட ஒண்ணு சொல்லி எங்களை பிரிச்சிடாதீங்க. திமிரு பிடிச்சவா, நாம சொன்னதை நமக்கே திருப்பி சொல்லுதானே. இங்க பாரு சுசீலா, உன் மருமக எப்படி பேசுறதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. வயசானவங்க கிட்ட எல்லாம் எப்படி மரியாதையா பேசணும்னு உன் மருமகளுக்கு சொல்லி கொடு. ஏக்கா, அவ என்னக்கா தேவையில்லாம பேசுதா? நீங்க தாக்கா தேவையில்லாம எதை எதையோ பேசி சண்டையை முட்டி விடுதிய. ஆமாம்மா, பக்கத்து வீட்டுக்காரியாச்சேன்னு பாடு பேச வந்த மத்தியா, நீ இதுவும் சொல்லுவ இதுக்கு மேலையும் சொல்லுவ. இங்க பாருங்க பாட்டியோ, எங்க மாமியார் கிட்ட இந்த மாதிரி சண்டை போடுற மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. யாமிட்டி, நான் என்ன உங்க மாமியார் கிட்ட சண்டை போட்டு அடிக்கவா செஞ்சேன்? என்னது, எங்க மாமியார அடிக்கவா செஞ்சேன்னு கேக்கிய? அடிச்சுதான் பாருங்களேன், என் மாமியார் மேல ஒரு கைய வைங்க, கைய முறிச்சு விடுதே. இந்த பக்கம் வந்த நேரம் சரியில்லை. இந்த பிள்ளை என்ன பத்தி என்னமெல்லாம் கேட்டுவிடுதும்மா. பாட்டியலாத்தே, நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க நம்பல இல்ல. இந்த பாட்டி தான் நமக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டையை மூட்டி விடுது. சரி விடு மருமோள, அதான் நம்ம தெளிவா இருக்கோம்ல, அப்புறம் என்னத்துக்கு அடுத்தவங்க பேச்செல்லாம் கேட்கணும்? எது புறவாசல் கதவெல்லாம் இனிமேல் நல்லா சாத்தி பூட்டு போட்டு வைக்கணும். இந்த கிழவியெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுறக்கூடாது. சரி மருமோள. பாரு அந்த மேனகாவுக்கு பேச்ச, புறவாசல் கதவை அடைச்சி பூட்டு போட்டு வைக்கணுமாம்ல. ஏடி, நான் எப்படியாப்பட்டவன்னு உனக்கு தெரியாது, மதுரைட்டு சாடி வீட்டுக்குள்ள வந்துரும் பாத்துக்க. கவிதா, ஏ கவிதா.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே,
யாருப்பா அது?
அடியே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
என்னது இதெல்லாம்? யாத்தாடி, ரமேஷ் நல்ல அளவோட டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டே வரானே.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே, பாட்டிலு பூரா குடிக்கணுமே. ஹாய் மாமி, ஹாய் பொண்டாட்டி.
ஏல, என்னல இது கோலம்? அலங்கோலமா வந்திருக்க.
பார்ட்டி பார்ட்டியா?
ஆமா ரமேஷ், நான் பக்கத்து வீட்டு பாட்டி தான். என்ன மக்கா, வெயில் நேரத்துக்கு நல்ல அளவோட ஜூஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்க.
பாட்டியோ, எங்க அம்மா தானே சொன்னாங்க என்ன குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு, அதான் இந்த கோலம்.
ஏல, அட பாவி மனுஷா, குடியும் குடித்தனவுமா இருக்கணும்னு சொன்னதுக்கு இப்படி குடிகாரனாவே வந்திருக்காரு.